நாட்டுக்கோழி சுக்காங்க இன்றைக்கி செய்கிறது. நாட்டுக்கோழி வந்து முக்கால் கிலோ எடுத்துருக்குறேங்க. நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்குறேங்க. நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒன்றுங்க பொடி பொடியாக நறுக்கிக்கணும். தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கணும். கொஞ்சமாக இஞ்சிங்க, கொஞ்சமாக பூண்டுங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க. பொட்டுக்கடலை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணுங்க. ஆயில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கணுங்க. நான் வந்து அஞ்சு கரண்டி ஊற்றிக்கிறேங்க, சின்ன கரண்டியில். கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கணுங்க. அப்புறம் வந்து இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கணுங்க. அதில் இஞ்சி, பூண்டு, அப்புறம் வந்து பெரிய வெங்காயம், தக்காளி பொடி பொடியாக நறுக்கணும். ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக நறுக்கிக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கறி மசால் ஒரு கரண்டி போட்டுக்கணுங்க. உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் கூட தேவையான அளவு போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. வெங்காய தக்காளி கொஞ்சம் நேரம் வந்து வேகணும். அப்புறம் வந்து சிக்கன் வந்து சேர்த்துக்கணுங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணுங்க. அப்புறம் தண்ணி வந்து ஒரு கிளாஸ் ஊற்றணுங்க. கறி மசால், உப்பு, காரம் எல்லாம் இந்த சிக்கனில் வந்து ஒட்டணும். ஒட்டின பிறகு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். உப்பு காரமெல்லாம் நல்லா ஒட்டிடுச்சுங்க. இப்போ தண்ணி வந்து ஒரு கிளாஸ் ஊற்றணும். கறி ஒரு ஒன்று கால் மணி நேரம் வேக வைங்க. அப்போ தான் நல்லா வேகும். பொட்டுக்கடலை வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பொடியாக பண்ணிக்கணுங்க நெய்ஸாக. அதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் நல்லா கலரிக்கணுங்க. நெய்ஸாக நல்லா கலரிக்கணுங்க. ஒன்று ரெண்டு பொட்டுக்கடலை மிக்சியில் ஓடலன்னா எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலரிக்கணும். இதை வந்து சிக்கனில் ஊற்றணுங்க. அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நேரம் வேக விடணுங்க. நல்லா வெந்துனா ஆயிலெலாம் மேலே வருங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே.
பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் வந்து நல்லா மூடி வச்சுட்டேங்க. நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கறியும் நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், சுக்கா. இந்த சுக்கா வந்து சாப்பாட்டுக்கு நல்லா சுக்கா செஞ்சு வச்சு சாப்பாட்டுக்கு வந்து சாப்பிட்லாங்க. டிஃபனுக்கும் தொட்டுக்கலாங்க, சா இட்லிக்கும் தொட்டு தொட்டுக்கலாங்க. தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, சாப்பாட்டு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாங்க. நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்து மிளகுத்தூள் அப்படியே சேர்த்துக்கணுங்க, பொடி பண்ணி வச்சு. நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். வீட்டில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அப்படியே பெல் பட்டன் அழுத்திடுங்க, லைக் பண்ணிவிடுங்க. நான் எந்த வீடியோ விட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வருங்க. சுக்கா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாமான்னு இருக்குது. நான் வந்து கொஞ்சமாக கிரேவியாக வச்சுட்டேங்க. அப்படி சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லி கொஞ்சம் கிரேவியாக அப்படியே வச்சுக்கிட்டேன். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.